Athirstam ஜோதிட ராசி நேயர்கள் அனைவருக்கும் மு செந்தில்பாபுவின் வணக்கம். விசுவாச வருடத்திற்கான தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். விசுவாச வருடத்திற்கான பலன்களை பார்க்க போகின்றோம். சூரியன் மேசராசிக்கு பெயர்ச்சியாகும் நாளை நாம் தமிழ் புத்தாண்டாக கடைபிடிக்கப்பட்டு வருகின்றோம். ஏப்ரல் மாதம் பதிமூன்றாம் தேதி பங்குனி மாதம் முப்பதாம் தேதி இரவு இரண்டு மணி இருபத்தி இரண்டு நிமிடத்திற்கு விஸ்வாவசு தமிழ் வருடம் பிறக்கின்றது. இனி ராசிகளுக்கான பலன்கள். இறை நம்பிக்கை உடையவராகவும் தைரியமிக்கவராகவும் உள்ள தனுசு ராசி அன்பர்களே, இந்த ஆண்டின் துவக்கத்தில் ராகு பகவான் தங்களது ராசிக்கு மூன்றாம் இடத்திலும் கேது பகவான் தங்களது ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திலும் அமர்கின்றார். குரு பகவான் தங்களது ராசிக்கு கலத்தர ஸ்தானத்தில் அமர்ந்து தங்களது ராசியை பார்ப்பது மிகவும் நல்லது. நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய வருடமாக இந்த வருடம் தங்களுக்கு அமைய போகின்றது. தங்களது ராசிக்கு ஏழாம் இடத்தில் அமர்ந்துள்ள குரு பகவான் தங்களது ராசியை பார்வையிடுவதால் தங்களது வாழ்வில் நல்ல பொருளாதார முன்னேற்றங்கள் உண்டாகும். தங்களது ராசிக்கு ஏழாம் இடத்தில் அமர்ந்துள்ள குரு பகவான் அங்கிருந்து கொண்டு தங்களது ராசிக்கு லாபஸ்தானத்தையும் ராசிக்கு மூன்றாம் இடத்தையும் தங்களது ஜென்ம ராசியையும் பார்ப்பதால் பல வழிகளிலும் தங்களுக்கு நன்மைகள் உண்டாகும். தங்களது ராசி அதிர்ஷ்டம் நிறைந்த ஆண்டாக இந்த ஆண்டு அமைய போகின்றது. தங்களது ராசிக்கு ஏழாம் இடத்தில் அமர்ந்துள்ள குரு பகவான் தங்களது ராசியை பார்ப்பதால் வெகு நாட்களாக திருமணம் முடியாமல் காலம் தாழ்த்தி கொண்டே இருந்தவர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். குடும்பத்தில் உள்ளவர்களின் எண்ணிக்கையும் அதிகரிக்கும். தங்களுக்கு இடையூறாக இருந்த காரியங்கள் அனைத்தும் சுமூகமாக நிறைவேறும். தங்களது ராசிக்கு மூன்றாம் இடமான தைரிய வீரிய ஸ்தானத்தை குரு பகவான் பார்ப்பதால் உடன் பிறந்த இளைய சகோதர சகோதரிகளின் வழியில் நல்ல ஆதாயம் அடைவீர்கள். ஏற்கனவே இருந்த கருத்து வேறுபாடுகள் அகலும். தங்களுக்கு ஆற்றல் அதிகரிக்கும். சில தனுசு ராசி அன்பர்களுக்கு வீடு, வண்டி, வாகனம் போன்றவைகள் வாங்குவதற்கும் வாய்ப்புகள் அதிகம். நீண்ட நாட்களாக தங்களுக்கு வராமல் இருந்த பாக்கிகள் வசூலாகும். தங்களது ராசிக்கு மூன்றாம் இடத்தின் அதிபதியுடன் இணைந்து ராகு பகவான் அமர்ந்து இருப்பதால் எந்த ஒரு முடிவுகளை தாங்கள் மேற்கொண்டாலும் அவற்றில் எளிதில் வெற்றி பெறுவீர்கள். சில தனுசு ராசி அன்பர்களுக்கு அரசாங்க பதவிகளும் கிடைக்கும். கேது பகவான் தங்களது ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து இருப்பதால் பொருளாதாரத்தில் நல்ல சிறப்பான நிலைகள் உண்டாகும். தங்களது ராசிக்கு நான்காம் இடத்திற்கு சனி பகவான் மாசி மாசத்தில் பயிற்சி ஆகின்றார். அதுவரை தங்களது ராசிக்கு மிகவும் யோகம் தரக்கூடிய காலமாக உள்ளது. இதனை தாங்கள் நல்ல முறையில் பயன்படுத்தி கொள்ளுங்கள்.
தாங்கள் மேற்கொள்ளும் காரியங்கள் அனைத்திலும் எளிதில் வெற்றி பெறுவீர்கள். குடும்ப நன்மைகளுக்காக ஆன்மீகத்திலும் சில அன்பர்கள் ஈடுபடுவீர்கள். வைகாசி, புரட்டாசி, ஐப்பசி மற்றும் மாசி மாதங்களில் அரசு சம்பந்தப்பட்ட காரியங்களில் ஈடுபட்டால் எளிதில் அந்த வேலைகள் நடைபெறும். கல்வி பயிலும் மாணவர்களுக்கு கல்வி சம்பந்தமாக நல்ல விஷயங்கள் வந்து சேரும். படிப்பிற்கு நன்கு உதவி புரிவார்கள். ஆனால் தாங்கள் சற்று கடினமாக முயற்சி செய்ய நேரிடும். பெண்களுக்கு ஆனி மாதம் பதினைந்தாம் தேதி முதல் ஆவணி மாதம் நாலாம் தேதி வரையிலும், புரட்டாசி மாதம் இருபத்தி நான்காம் தேதி முதல் ஐப்பசி மாதம் பதினாறாம் தேதி வரையிலும் எந்த ஒரு காரியத்தையும் சற்று கூடுதல் கவனத்துடன் மேற்கொள்ள வேண்டும். மற்ற காலங்கள் அனைத்தும் தங்களுக்கு நன்மை தரக்கூடிய காலங்களாகவே இருக்கும். குலதெய்வ வழிபாடு தங்களது துயரை துடைக்கும். சிவபெருமான் வழிபாடு தங்களது குலத்தை காக்கும். விசுவாவசு வருடத்திற்கான வெண்பா. விசுவாவசு வருடம் வெள்ளாண்மை ஏறும். பசு ஆடு மாடு பலிக்கும். சிசு நாசம். மற்றையோர் வாழ்வார்கள். மாதமங்கன் மீறுமே. உற்று உலகி அனல் மழை உண்டு. விசுவாச வருடத்தில் விவசாயம் செழிக்கும். பசுக்கள், காளை மாடுகள் மற்றும் கால்நடைகள் அதிகரிக்கும். குழந்தைகளுக்கு வியாதிகள் கண்டு இழப்புகள் ஏற்படும். நாட்டு மக்கள் சுகமாக வாழ்வார்கள். நாடு முழுவதும் தர்ம காரியங்கள் மற்றும் தபங்கள் நடைபெறும். நாடு முழுவதும் நல்ல மழை பொழிந்து சுபிட்சம் உண்டாகும். விசுவாவசு வருடத்திற்கான நவ நாயகர்கள் ராஜா, அர்க்காதிபதி, சேனாதிபதி, மேகாதிபதியாக சூரியன் வருகின்றார். மந்திரியாக சந்திரன் வருகின்றார். தானியாதிபதியாக செவ்வாய் வருகின்றார். நீரசாதிபதியாக புதன் வருகின்றார். சஸ்யாதிபதியாக குரு பகவான் வருகின்றார். ரசாதிபதியாக சனி பகவான் வருகின்றார். ராஜா, அர்க்காதிபதி, சேனாதிபதி மற்றும் மேகாதிபதியாக சூரியன் வருவதால் அனைத்து நல்ல இடங்களிலும் நல்ல மழை பெய்ய வாய்ப்பு உள்ளது. மழை நீர் பொழிந்து மீனாக கடலில் கலக்கவும் நேரும். நீல நிற மேகங்கள் கோட்டை மேகமாக உற்பத்தியாகி காற்றில் சிதறி உடைந்து அனைத்து இடங்களிலும் பகல் மற்றும் மாலை என எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் மழை பொழியும். சில இடங்களில் உணவு தட்டுப்பாடு வரும். விலைவாசிகள் அதிகரிக்கும். மந்திரியாக சந்திரன் வருவதால் புது வகையான விவசாய உற்பத்தி ஏற்படும். வாகன விபத்துகளும் அதிகரிக்க வாய்ப்புகள் உண்டு. தானியாதிபதியாக செவ்வாய் வருவதால் சிவப்பு நிற பயிர்கள் அதிக விளைச்சல் ஏற்படும். நெருப்பு சம்பந்தமான தொழில்களும் அதிகரிக்கும். நீரசாதிபதியாக புதன் வருவதால் தங்க வியாபாரம் அதிகரிக்கும். பச்சை நிற பயிர்கள் அதிகம் விளையும். கல்வி கட்டணமும் அதிகரிக்கும். பெட்ரோலிய பொருட்களின் விலை ஏறும். சஸ்யாதிபதியாக குரு பகவான் வருவதால் கடலை மற்றும் மஞ்சள் நிற பொருட்களின் உற்பத்தி அதிகரிக்கும். ரியல் எஸ்டேட் வியாபாரம் வீழ்ச்சி அடையும். இந்திய இராணுவம் பல புதிய ஏவுகணைகளை தயாரிக்க நேரும். ரசாதிபதியாக சனி பகவான் வருவதால் நேர்மையான பல புதிய அதிகாரிகள் பணிகளில் அமருவார்கள். கசப்பு பயிர்களின் விளைச்சல்கள் அதிகரிக்கும். விசுவாவசு வருடத்தில் நடைபெறக்கூடிய கிரகங்களின் பெயர்ச்சிகள். குரு பெயர்ச்சி. குரு பகவான் சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி மே மாதத்திற்கு பதினொன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பகல் ஒரு மணி பத்தொன்பது நிமிடத்திற்கு மிருகசீரிஷம் இரண்டாம் பாதம் ரிஷபராசியிலிருந்து மிருகசீரிஷ நட்சத்திரம் மூன்றாம் பாதம் மிதுன ராசியில் பிரவேசிக்கிறார். சனி பெயர்ச்சி. சனி பகவான் மாசி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி மார்ச் மாதத்திற்கு ஆறாம் தேதி ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று வெள்ளிக்கிழமை காலை எட்டு மணி இருபத்தி ஆறு நிமிடத்திற்கு பூரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதம் கும்பராசியில் இருந்து பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதம் மீன ராசியில் பிரவேசிக்கிறார். ராகு பெயர்ச்சி. ராகு பகவான் சித்திரை மாதம் பதிமூன்றாம் தேதி ஏப்ரல் மாதத்திற்கு இருபத்தி ஆறாம் தேதி சனிக்கிழமை மாலை நான்கு மணி இருபது நிமிடத்திற்கு பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் மாதம் மீன ராசியில் இருந்து பூரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதம் கும்ப ராசியில் பிரவேசிக்கிறார். கேது பெயர்ச்சி. கேது பகவான் சித்திரை மாதம் பதிமூன்றாம் தேதி ஏப்ரல் மாதத்திற்கு இருபத்தி ஆறாம் தேதி சனிக்கிழமை மாலை நான்கு மணி இருபது நிமிடத்திற்கு உத்திர நட்சத்திரம் இரண்டாம் பாதம் கன்னிராசியில் இருந்து உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் சிம்ம ராசியில் பிரவேசிக்கிறார். சூரியன் மேச ராசிக்கு பெயர்ச்சியாகும் நாளை நாம் தமிழ் புத்தாண்டாக கடைபிடிக்கப்பட்டு வருகின்றோம். ஏப்ரல் மாதம் பதிமூன்றாம் தேதி பங்குனி மாதம் முப்பதாம் தேதி இரவு இரண்டு மணி இருபத்தி இரண்டு நிமிடத்திற்கு விஸ்வாவசு தமிழ் வருடம் பிறக்கின்றது. இந்த தமிழ் புத்தாண்டானது கிருஷ்ணபட்ச பிரதமை திதியும் சுவாதி நட்சத்திரமும் அமிர்த யோகமும் கூடிய நாளில் மகர லக்னத்தில் வருடம் பிறக்கின்றது. இங்கு சொல்லப்படுபவை பொது பலன்களே. பொது பலன்களான இவற்றில் தங்களது ஜாதகத்தில் நடைபெற்று வரும் தசாபுத்திக்கு ஏற்ப மாற்றம் நிகழும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள்.